குழந்தைகளுக்கு அரைஞான் கயிறு கட்டுவதை ஒருபோதும் நிறுத்தாதீங்க. அவற்றால் இவ்வளவு ஆச்சரியமா? அறிவியலெல்லாம் தோத்துடுச்சு போங்க. நம் முன்னோர்கள் குழந்தையின் பிறப்பிலிருந்தே வாழ்நாள் முழுவதும் பல்வேறு நிலைகளில் அரைஞான் கயிறை பயன்படுத்திய விதங்களை அறிவியலால் இன்றும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நுணுக்கமாகவும் பயனுள்ளதாகவும் அமைத்திருக்கிறார்கள். இந்த மறைக்கப்பட்ட அறிவு உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கிறதா என்பது பார்க்கலாம். இன்றைக்கு மருத்துவமனையில் குழந்தை பிறந்ததும் அதன் எடையை காட்டுவதற்கு பல கருவிகள் இருக்கின்றன. ஆனால் நம் முன்னோர்கள் குழந்தைகள் வளர வளர எடை கூடுகிறதா அல்லது குறைகிறதா என்பதை அரைஞான் கயிறு காட்டும் பழக்கத்தை வைத்தே அளந்திருக்கிறார்கள். குழந்தையின் இடுப்பில் கட்டப்படும் அரைஞான் கயிறு நாளாக நாளாக இறுகிக் கொண்டு போனால் குழந்தை எடை கூடி ஆரோக்கியமாக வளர்கிறது என்றும், அதுவே கயிறு தளர்ந்து கால் வழியே கீழே வந்து விழுந்துவிட்டால் குழந்தை எடை குறைந்து மெலிகிறது என்றும் கணித்தார்கள். மேலும் கிராமப்புறங்களில் நீச்சல் சொல்லிக் கொடுப்பதற்கு அரைஞான் கயிற்றில் சேலை அல்லது வேட்டியை கட்டி முடித்துவிட்டு அதன் மூலம் நீச்சல் சொல்லிக் கொடுத்தார்கள். நீரில் மூழ்கிவிட வாய்ப்பிருந்தால் அதை பற்றி இழுக்க உதவியது அரைஞான் கயிறு. வயல்களில் வேலை செய்பவர்கள் பாம்பு கடித்துவிட்டால் விஷம் உடல் முழுவதும் பரவாமல் இருக்க கட்டுப்போட கயிறு தேவைப்படும். அப்போது அரைஞான் கயிறை பயன்படுத்தி இறுக கட்டி மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்வார்கள். எனவே உயிர்காக்கும் அரைஞான் கயிறு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கும் ஒபிசிட்டி பிரச்சனைகளை தீர்க்க அரைஞான் கயிறு உதவுகிறது. அப்நார்மல் ஒபிசிட்டி வருவதால் இடுப்பை சுற்றி கொழுப்பு படிவதால் இதயத்துக்கு சம்பந்தமான நோய் அதிகரிக்கும். அரைஞான் கயிறு அணியும் பழக்கத்தை வைத்துக் கொண்டால் இந்த பிரச்சனை வருவதற்கு முன்பே எச்சரிக்கை அடையலாம். ஆயிரம் வந்தாலும் சரி அரைஞான் கயிறு அந்தாலும் சரி என்று ஒரு தமிழ் பழமொழி வழக்கத்தில் உண்டு. இன்றைக்கு குழந்தைகள் பிறந்ததும் தொப்புள் கொடியை சேமித்து வைக்க ஆயிரக்கணக்கில் பணம் வாங்குகிறார்கள். இந்த ஸ்டீம் செல் குழந்தை வளர்ந்ததும் அவர்களுக்கு ஏற்படும் நோயிலிருந்து அவர்களை பாதுகாக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் நம் முன்னோர்கள் தொப்புள் கொடியை காய வைத்து பொடியாக்கி அதை அரைஞான் கயிற்றில் கட்டிவிட்டார்கள். இது எதிர்காலத்தில் அவர்களுக்கு வரும் நோயிலிருந்து அவர்களை காப்பாற்றும் என்று செய்தார்கள். இத்தகைய சிறப்புமிக்க அரைஞான் அணியும் பழக்கத்தை இன்றளவும் தமிழர்கள் கடைபிடித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்மை நவீன மருத்துவம் நம்ப செல்லும் இன்றைய காலத்தில் நம் முன்னோர்களின் அறிவும் அனுபவமும் நம்மை வியக்க வைக்கின்றன. மரபை மட்டுமல்ல, வாழ்வியல் நுண்ணறிவையும் உருமாற்றிய அரைஞான் கயிறு தமிழ் அறிவு மிக்க வாழ்வியல் பாரம்பரியத்தின் ஒரு உயிர்ப்பான சான்றாக இன்னும் தொடர்கிறது.